நம்ம tr சாரோட oru thayin sabatham அப்படின்ற ஒரு அருமையான திரைப்படத்தில் spb அவர்களும் uma ramanan அவர்களும் சேர்ந்து ஒரு சூப்பர் பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. அதில் வர வார்த்தைகளும் ஃபீலிங்கும் நம்ம spb சார் கலக்கியிருப்பார். இசை கருவிகள்லாம் அவர்கிட்ட மண்டிட்டு இருக்கும். இதை கேட்டிருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது, கேட்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கேட்காதவங்க ஒரிஜினல் ஆடியோவை போயிட்டு கேட்டு பாருங்கள். தாறுமாறு பண்ணியிருப்பார் நம்ம spb சார். அந்த படத்துலேருந்து சார காத்துல தான் அப்படின்ற பாட்டை நான் உங்களுக்காக பாடியிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
Sara kathulathan தூர விழுந்துருச்சான், உதறல் எடுத்துருச்சான், உதடு வெடிச்சிருச்சான், தூக்கம் கலைஞ்சிருச்சான், ஏக்கம் விளைஞ்சிடுச்சான். அட ஆத்தாளே குளிக்காத்தாளே தேவி பூத்தாளே தேடி வந்தாளே, சார காத்துலதான் தூர விழுந்துருச்சான். மேகத்தைத்தான் கண்டு விட்டா மயிலுக்குத்தான் கொண்டாட்டமா, தோகைய விரிச்சிடுமா, நாட்டியம் புரிஞ்சிடுமா. தேகத்தைத்தான் கண்டு விட்டா மனசுக்குத்தான் திண்டாட்டமா, தோகையும் ஆகிடவா, தொகையற பாடிடவா. ஒரு சீனி பார்க்காத உயிரையும் வாங்காத கலக்கி ஏறும் விரகதாபம் ஹோய், வளைச்சு போட்ட ஆசை மாமனி ஹோய். ஆஹா சார காத்துலதான் தூர விழுந்துருச்சான். சோழ இவ மேனி பட்டு சொட்டு சொட்டா தண்ணி பட்டு நனைஞ்சு கிடக்கிறதே, நடுக்கம் எடுக்கிறதே. சுள்ளியத்தான் பத்த வச்சா சுட்டையும் தான் எத்திக்கலாம், காலையும் கட்டிக்கிட்டான் கனல பத்திக்கிட்டான். மேல் மூச்சு கீழ் மூச்சு உன கண்டு வாங்குது, வீட்டு பாடம் படிக்க வேணும் நானே, விட்டு கொடுத்து உதவ வேணும் நீயே. ஏய் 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 சார காத்துலதான் தூர விழுந்துருச்சான், உதறல் எடுத்துருச்சான், உதடு வெடிச்சிருச்சான், தூக்கம் கலைஞ்சிருச்சான், ஏக்கம் விளைஞ்சிடுச்சான். அட ஆத்தாளே குளிக்காத்தாளே தேவி பூத்தாளே தேடி வந்தாளே சார காத்துலதான் தூர விழுந்துருச்சான்.